பரபரப்பான சூழலில் இன்று காலை ஏழு மணிக்கு இறுதிக்கட்ட தேர்தல் துவங்கியது. மொத்தம் ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் ஓட்டுப்பதிவு நடக்கிறது. மொத்தம் தொள்ளாயிரத்து நான்கு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். பிரதமர் மோடி களமிறங்கிய வாரணாசி தொகுதிக்கும் இன்றுதான் ஓட்டுப்பதிவு நடக்கிறது. ஏழு கட்ட லோக்சபா தேர்தல்களிலும் பதிவான ஓட்டு ஜூன் நான்காம் தேதி எண்ணப்படுகின்றன. அசாம், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், திரிபுரா மற்றும் மேற்கு வங்காளம் ஆகிய மாநிலங்களில் ரேமல் புயலால் இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தோருக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். தமிழக அரசு வரலாற்றில் இல்லாத வகையில் கைத்தறித்துறை பணியாளர்கள் மனித உரிமை மீறல்களுக்கு ஆளாகியுள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். அவர்கள் கண்ணீர் மல்க மாநில மனித உரிமை ஆணையத்தின் கதவை தட்டியிருக்கும் அவலம் திமுக ஆட்சியில் நிகழ்ந்துள்ளது. அரசு ஊழியர்கள் மனித உரிமை ஆணையத்தில் புகார் செய்திருப்பது இதுவே முதல் முறை என பழனிசாமி தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி மூன்றாவது நாளாக தியானம் செய்தார். தியானத்தின் நிறைவாக நூற்று முப்பத்து மூன்று அடி உயர திருவள்ளுவர் சிலைக்கு தனி படகில் சென்று மரியாதை செலுத்தினார். பின்னர் மூன்று நாள் பயணத்தை முடித்துக் கொண்டு திருவனந்தபுரம் வழியாக டில்லி புறப்பட்டுச் சென்றார். உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூர் தொகுதியில் அம்மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஓட்டு போட்டார். உத்தரப்பிரதேசத்தில் பதிமூன்று தொகுதிகளில் தேர்தல் நடக்கிறது. மக்கள் ஆர்வமுடன் ஓட்டு போட வருகிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மோடியின் தியானமும் அவரது பக்தியும் நாட்டுக்கானது. இதன் பலனை நாடு கண்டிப்பாக பெறும் என்று யோகி ஆதித்யநாத் சொன்னார். பாரதிய ஜனதா தேசிய தலைவர் ஜே பி நட்டா மனைவி மல்லிகாவுடன் ஹிமாச்சல் பிரதேசம் பிலாஸ்பூர் ஓட்டுச்சாவடியில் ஓட்டளித்தார். இதை ஜனநாயகத்தின் திருவிழாவாக கருதுகிறேன். திறமையான, சுயசார்பு மற்றும் வளர்ந்த இந்தியாவாக மாற்ற வாக்காளர்கள் அதிகளவில் வாக்களியுங்கள் என்று நட்டா கேட்டுக்கொண்டார். ஹிமாச்சல பிரதேசம் மண்டி லோக்சபா தொகுதி பாரதிய ஜனதா வேட்பாளர் கங்கனா ரணாவத் ஓட்டளித்தார். ஹிமாச்சல் முழுவதும் மோடி அலை உள்ளது. மாநிலத்தின் நான்கு இடங்களையும் நாங்கள் கைப்பற்றுவோம். மண்டி மக்கள் என்னை ஆசிர்வதிப்பார்கள் என கங்கனா தெரிவித்தார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு மத்திய அமைச்சர் எல் முருகன் வந்தார். தமிழகத்தில் பாரதிய ஜனதா யாரும் எதிர்பார்க்காத அளவில் வெற்றி பெறும், இரட்டை இலக்க எண்ணிக்கையில் வெற்றி பெறும் என எல் முருகன் தெரிவித்தார். வணிக சிலிண்டர் விலை எழுபது ரூபாய் ஐம்பது காசு குறைந்துள்ளது. கடந்த மாதம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினோரு ரூபாய்க்கு விற்கப்பட்ட வணிக சிலிண்டர் விலை ஆயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய் ஐம்பது காசாக குறைந்துள்ளது. வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் மாற்றமில்லை. கடந்த மாதம் இருந்த அதே விலையான எண்ணூற்று பதினெட்டு ரூபாய் ஐம்பது காசுக்கு விற்கப்படுகிறது.
முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரரும் ஆம் ஆத்மி கட்சியின் ராஜ்யசபா எம்பியுமான ஹர்பஜன் சிங் பஞ்சாப் மாநிலம் ஜலந்தர் ஓட்டுச்சாவடியில் தனது ஜனநாயக கடமை ஆற்றினார். அதிகளவு வாக்காளர்கள் வருவார்கள் என்று நம்புகிறேன். நாம் விரும்பும் அரசை கொண்டு வருவது நமது கடமை என்று ஹர்பஜன் சிங் கூறினார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி குறித்த அறிவிப்பை தேசிய புள்ளியியல் அலுவலகம் நேற்று வெளியிட்டது. அதில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நிதியாண்டின் நான்காம் காலாண்டில் வளர்ச்சி ஏழு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவீதமாக இருந்தது என்றும், கடந்த முழு நிதியாண்டுக்கான பொருளாதார வளர்ச்சி எட்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் சதவீதமாக அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் இந்தியா வேகமாக வளர்ந்து வரும் பெரிய பொருளாதார நாடாக தொடர்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல் இது வெறும் ட்ரெய்லர் தான் என்று மோடி குறிப்பிட்டுள்ளார். இந்தியா கூட்டணியில் காங்கிரசுக்கு அடுத்தபடியாக திரிணாமுல் காங்கிரசும் திமுகவும் தான் அதிக எம்பிக்கள் பெற்ற கட்சிகளாக இருக்கும். இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் மத்திய அமைச்சரவையில் முக்கிய துறைகள் பெறுவது குறித்து ஆலோசனைக் கூட்டம் அறிவாலயத்தில் ரகசியமாக நடந்ததாக கூறப்படுகிறது. புதுச்சேரி அடுத்த பாகூர் ஸ்ரீ மூலநாதர் கோயிலில் தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை சாமி தரிசனம் செய்தார். பாரதிய ஜனதா அமோக வெற்றி பெற்று மோடி மீண்டும் பிரதமராக வேண்டி நூற்றி எட்டு தேங்காய் உடைத்து தியானத்தில் ஈடுபட்டார். ஆந்திரா காக்கிநாடா அருகே உள்ள ஏனாம் பகுதியில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. காற்றின் வேகத்தால் ஏனாம் முழுவதும் மரங்கள் முறிந்து விழுந்தன. கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. பல இடங்களில் மின்கம்பங்கள், மின் ஒயர்கள் அறுந்து விழுந்ததால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. நாடு முழுவதும் கடந்த இரண்டு மாதங்களாக கோடை வெயில் வாட்டி வதைக்கிறது. வெப்ப அலைக்கு இதுவரை அறுபத்தி ஓரு பேர் இறந்துள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒடிசாவின் சுந்தர்காரில் மட்டும் பனிரெண்டு பேர் இறந்துள்ளனர். பீகாரில் பதினான்கு தேர்தல் பணியாளர்கள் இறந்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை முல்லைநகர் மலர் வீதியில் அனுமதியின்றி இயங்கி வந்த தங்கும் விடுதியில் இருந்த சுற்றுலா பயணிகளை போலீசார் வெளியேற்றினர். தொடர்ந்து இதுபோன்ற சம்பவங்களில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் எச்சரித்தனர். பீகார் மாநிலம் பாட்னா மாவட்டம் பாட்னா சாஹிப் மற்றும் பாடலிபுத்ரா லோக்சபா தொகுதிகளில் ஓட்டு போடுவதற்காக வெளியூர்களில் வசிக்கும் பாட்னாவாசிகள் கடந்த சில நாட்களாக சொந்த ஊர் திரும்பினர். காலை முதலே ஓட்டளித்து வருகின்றனர். ஜனநாயகத்தில் உங்கள் குரலை வெளிப்படுத்தும் முக்கியமான நிகழ்வு, ஒவ்வொரு வாக்கும் முக்கியமானது என பாட்னாவாசிகள் தெரிவித்தனர். வேலூர் மாவட்ட மலைப்பகுதிகளில் காவல்துறையினர் நடத்திய அதிரடி சோதனையில் மூன்றாயிரத்து அறுநூற்று பத்து லிட்டர் சாராயம் மற்றும் ஊரல் பறிமுதல் செய்து அழிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் ஸ்ரீ ஆதிவராகநல்லூர் வள்ளுவர் தெருவை சேர்ந்த ரேணுகா சிலம்பரசன் தம்பதியினர் தனியார் நிதி நிறுவனத்தில் கடன் பெற்றனர். நான்கு மாதம் தவணை மட்டுமே கட்ட வேண்டியிருந்த நிலையில் நேற்றிரவு நிதி நிறுவன ஊழியர்கள் பணத்தை கட்ட வலியுறுத்தி வீட்டை பூட்டியதால் இரவில் கைக்குழந்தையோடு ரேணுகா தெருவில் வந்து நின்ற சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியது. மதுரை மாவட்டம் அழகர் கோயில் அருகே உள்ள ஐந்து முத்தன் கோயில் கண்மாயில் மீன்பிடி திருவிழா விமர்சையாக நடந்தது. நாட்டு வகை மீன்களான கட்லா, கெளுத்தி, ஐயிரை, விரால், ரோகு உள்ளிட்ட பல்வேறு வகையான மீன்களை மக்கள் மகிழ்ச்சியுடன் பிடித்தனர்.
கர்நாடக துணை முதல்வர் சிவகுமார் கேரளாவில் கர்நாடக காங்கிரஸ் அரசுக்கு எதிராக அகோரிகளை வச்சு விலங்குகளை பலியிட்டு மிகப்பெரிய யாகம் நடத்துறாங்கன்னு சொல்லி பகீர் கிளப்பியுள்ளார். சத்ரு பைரவி யாகம் நடத்துறாங்கன்னு தெரிவித்துள்ளார். கேரள அரசாங்கம் உடனே விசாரணையில் களம் இறங்கியுள்ளது. உலகிலேயே உயரமான ஓட்டு சாவடி இமயமலையில் பதினைந்தாயிரத்து இருநூற்று ஐம்பத்தாறு அடி உயரத்தில் உள்ள டஷிகாங் எனப்படும் சிறிய கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஓட்டுச்சாவடிதான் என கருதப்படுகிறது. டஷிகாங் மற்றும் அண்டை கிராமமான கெடே ஆகிய இரண்டு கிராமங்களை சேர்த்து அறுபத்தி இரண்டு வாக்காளர்களுக்காக இந்த ஓட்டுச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நடுப்பேட்டை ராஜேந்திர சிங் தெரு பகுதியில் பெங்களூரிலிருந்து சென்னை நோக்கி ரவை மூட்டைகளை ஏற்றி வந்த லாரி சாலையோரம் இருந்த மின்வாரிய டிரான்ஸ்பார்ம் மீது மோதியது. பலத்த சத்தம் கேட்டதால் பொதுமக்கள் அலறியடித்து ஓடினர். பின்னர் மதுபோதையில் இருந்த லாரி டிரைவரை பிடித்து தர்ம அடி கொடுத்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அனைவரது வீட்டிலும் பூஜை அறை உள்ளது. இருந்த போதிலும் கோயிலுக்கு சென்றுதான் சாமி கும்பிடுகிறார்கள். அதேபோல் அனைவரும் ஒன்றிணைந்து படம் பார்ப்பது திரையரங்கில்தான். அது என்றும் மாறாது என ஓடிடி குறித்து இயக்குனர் மாரி செல்வராஜ் கருத்து தெரிவித்தார். இருபது அணிகள் பங்கேற்கும் டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி அமெரிக்காவில் இன்று தொடங்குகிறது. இருபத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறும் இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டித் தொடரில் இருபது அணிகள் பங்கேற்கின்றன.